இனிமேதான் அது உங்களுக்கு சர்ப்ரைஸா எல்லாம் சொல்லுவாங்க.
vijayadharani வந்து காங்கிரஸ் விட்டு போனது வந்து வருத்தம் அளிக்கிறதா வந்து ப.
இல்லக்கா, இப்ப
சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்கெல்லாம் முயற்சி எடுக்கணும்ல, பெண்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு முயற்சி எடுத்திருக்கணும். எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லாரும் அவங்க வழியை பார்த்து போக தான் செய்வாங்க. இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகிட்டாங்களே, திரு கபில் சிபல், திரு குலாம் நபி ஆசாத், எவ்வளோ பேர், திரு வாசன், ஜி.கே. வாசன், எல்லாருமே அப்படி போனவங்க தானே. இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் புண்பட்டதாலும் ஏதோ ஒரு வகையில் மேலே நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம பணியாற்ற முடியாதோங்கிற அச்சத்தில் தான் நிறைய பேர் வெளியில போயிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்காக உறுதியாக பணியாற்ற வேண்டும். இன்னுமே நான் ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் கண்டினியூஸாக 14 வருஷம் இருந்துட்டேன். என்னை பொறுத்தவரை மக்களை அணுகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னைக்குமே ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக இல்லாமல் நான் மக்களை அணுகி இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இருக்கிற நம்ம வந்து அதுக்குண்டான தளத்தில் நம்மளால் வேகமாக செயல்படணும். அந்த வழியை தான் வந்து அடைச்சதா பார்க்கிறேன். காங்கிரஸ் கட்சி எல்லா தளத்திலையும் க்ளோஸ் பண்ணுறாங்க அந்த வழியை. ஆகையால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் பெண்களுக்கு அந்த வழி என்பது மிக நீண்ட வழியாக, விசாலமான வழியாக, இன்னும் பயணிக்கக்கூடிய நிறைய நல்ல அம்சங்களோட இருக்கு. அதனால நிச்சயமா அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை மென்மேலும் ஏற்படும். நிறைய பேர் வருவாங்க.
தற்போதைய
காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜக வந்திருக்கீங்க. துரோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஏங்க இத்தனை 34 வருஷம் 37 வருஷம் கட்சிக்கு வேலை பார்த்தேன். எனக்கு இவங்க செஞ்ச துரோகம், பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் விலகி போறேன் நியூஸ் வந்து 2 வாரமா நீங்கெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த நிலைமையிலையும் ஃப்ளோர் லீடர் எலெக்ட் ஆனவன் நான். அப்போ ஃப்ளோர் லீடரை தூக்கி யாரு கொடுத்தாங்க? எலெக்ட் ஆன எனக்கு கொடுக்காம இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு டைம்ல எலெக்ஷன் வச்சு பட்டியலிருந்து கொடுக்கணும்னு நான் ரொம்ப சந்தோஷமா நான் வரவேற்றேன். ஆனால் அதுக்கப்புறம் அதுல அவங்கள இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு ஒரு ஃப்ளோர் லீடர் வந்து என்னைய கொண்டு வந்திருக்கணும். ஒரு பெண்ணுங்கிறதுனாலே கொடுக்க மாட்டேன்னாங்க. இதுதான் நிலைப்பாடு, இதுதான் மனநிலை, புரிஞ்சுக்கணும் நீங்க.
அந்த 2 வாரம் அதனாலதான் வெயிட் பண்ணீங்களா?
எந்த 2 வாரம்
நீங்க 2 வாரமா பேசப்படுறதுன்னு சொன்னீங்கல்ல, உங்ககிட்ட மேலிடத்துல பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணீங்க.
அல்ல, அந்த ரெண்டு இல்ல, அவங்க அதையும் மீறி ஆமா அவங்க யாருமே பேசக்கூட இல்லைங்களே. இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, டிவியில பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு ஃபோன் பண்ணலாம்ல, ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல.
Already you are getting late.
அதுதான்
First day, first press conference.
மக்களோட பிரச்சனைக்குன்னு சொன்னீங்க, ஆனா கடைசியில ஃப்ளோர் லீடர் கேக்குறீங்க,
ஆமா. அடுத்த இதுல
அக்கா
ஃப்ளோர் லீடருங்கிற விஷயத்தை கொண்டு வரீங்க, அதுக்காக பேசலங்கிறீங்க. ஆனா மக்களோட பிரச்சனையாக வெளில வந்தீங்க. ரொம்ப
மக்களோட பிரச்சனைக்காக இல்ல, அதுவும் floor ஆமா இங்க இருப்பேன்.
You will be here tomorrow also. They
அக்கா
நீங்க ஃப்ளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் லீடர் ஆகுறதும் மக்கள் பிரச்சனைக்காக தான், மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான்.
இல்ல சட்டமன்ற உறுப்பினராக பேச முடியும் உங்களால?
எதுக்குற விட்டா தானே சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு.
இல்ல அப்ப சபாநாயகர்
அதாவது போராடி
அக்கா இவ்வளவு நாள் கூட்டணியில
உங்களுக்கு வாய் வந்து
போராடி தான் அந்த சான்ஸை நான் வாங்கி பேசுறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அக்கா ஃபைனலாக்கா
நீங்க மறுக்க கூடாது சகோதரர்கள். என்ன நீங்க நான் எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்தை ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அக்கா தற்போதைய
கடந்த காலத்துல
ஆகையால
காங்கிரஸோட தலைவருக்கா அக்கா
பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா, கடந்த காலங்கள்ல பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா விமர்சிச்சு பேசின ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு அந்த
சொல்லுங்க என்ன? கிடையாது. என்னோட கிளிப்பிங்ஸை எடுத்து கொடுங்க.
rahul gandhi ஆதரிச்சா பேசிருப்பீங்க, இப்ப எப்படி அவங்க எதிர்த்து பேச போறீங்க?
ஒரே பார்வையில் எப்படி போவீங்க?
rahul gandhi ஆதரிச்சு பேசிருக்கீங்க, 37 வருஷத்துல நீங்க ஒரு முறை காங்கிரஸ் ஆதரிச்சு பேசுறீங்க, பாஜக எதிர்த்து பேசலையா?
இல்லையே, நான் இங்க பாருங்க, நான் வந்து காங்கிரஸ் ஆதரிச்சு பேசியிருக்கேன்.
அதுக்கு எதிர்ப்பு நிலைப்பாடா பேசணும் இல்லையா?
இல்ல நான் வந்து அந்த நேரத்துல உள்ள நிலைப்பாடை நிச்சயமா எடுத்திருக்கேன், அதெல்லாம் மாற்று கருத்துல நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவ. ஆனால் அதே நேரம் ஒரு தவறு நடக்கிறதுனா அதை தட்டி கேட்கிற இடத்துல நான் இருந்திருக்கேன் எப்பயுமே.
அக்கா ஃபைனலாக்கா தற்போதைய
ஓகேயா? அதனால இப்பயும் நீங்க வந்து என்னை வந்து மாறுபட்ட ஒரு ஆளா பார்க்காதீங்க. தப்பு நடந்தா தட்டி கேட்பேன் எங்கனாலும்.
தற்போதைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு? நீங்க திரும்ப வருவீங்கன்னு பதிவு பண்றாரு. சேம் டைம் நீங்க போனனால ஒன்றும் பாதிப்பு இல்லைன்றாரு. காங்கிரஸ் சிறப்பா இருக்கின்ற இதுக்கு என்ன?
சரி, அது அவங்க நிலைப்பாடு, நான் அதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவர் இப்பதான் தலைமை பதவி ஏற்றிருக்காரு. அவரை நான் விமர்சனம் பண்ணி பாவம் கஷ்டப்படுத்த வேண்டாம். அந்த வகையில வந்து அது அவங்க நிலைப்பாடு, அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. என்னை பாரதிய ஜனதா கட்சி என்னை ஆதரித்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, மக்கள் தளத்தில் பணியாற்ற எனக்கு வாய்ப்புகளை தருவாங்க. அதுவே எனக்கு சந்தோஷமானதா நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு vijayadharani நாளைக்கு வந்து நீங்க நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களுடைய ரெஃபரன்ஸ் யாராவது வர இருக்கிறாங்களா பாஜக?
அது மாநில தலைவர் அவர்கள் தான் சொல்லணும், அது நான் முந்திக்கிட்டு சொல்லக்கூடாது.
இல்ல, உங்க ரெஃபரன்ஸ்ல யாராவது வராங்க?
அப்படிலாம் கிடையாது. நான் அதை நீங்க மாநில தலைவர் அவர் தான் அதெல்லாம் பேசணும், அதான் புரோட்டோகால். சரிங்களா?
தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, vijayadharani அவங்க வந்து பெட்ரோமாஸ் லைட்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க பீஸ் போன பல்புன்னு சொல்லி உங்களை விமர்சிச்சிருக்காங்க.
அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தா இவ்வளோ மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ மீடியா நிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சா அவங்க வளர்த்தி காமிக்கிட்டாங்க கட்சியை. நானும் சந்தோஷப்படுறேன். வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அது வருத்தமா தான் இருக்கு. என்ன செய்ய, எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும் கட்டாயமா. அது கூட இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் துரத்திட்டு இவங்க எவ்வளவு நாளைக்கு இவங்க இதை பண்ண போறாங்க? பேசி பேசி பண்ணாம கட்சியை வளர்த்துற வேலையில நம்ம தம்பிகள்லாம் யூத் காங்கிரஸ் ஈடுபடட்டும்.
அப்போ நீங்க சொல்ற கருத்து வந்து சீமான் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, vijayadharani வந்து பாஜக வந்து காங்கிரஸ் வந்து ஒரு அழிவு பாதைக்கு கொண்டு போறது தான் காட்டுது அப்படின்னு இருக்காரு.
நானும் வாழ்த்து சொல்றேன். வேணா
உண்மையா?
அழிவு பாதை
காங்கிரஸ் வந்து அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது vijayadharani.
பரவாயில்ல, அண்ணன் சீமான் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. காங்கிரஸ் அழிவு பாதைக்கு போகுதுங்கிறத அவர் இப்ப ஒத்துக்கிட்டாரு.
அக்கா, இப்ப சட்டமன்றத்துல இத்தனை நாள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்றீங்க.
நாடாளுமன்ற தேர்தல்ல
அப்ப நீங்க அப்ப கூட்டணியில தான் இருந்திருக்கீங்க காங்கிரஸும் திமுகவும். அப்ப திமுக இடையூறு பண்ணுச்சா?
ஆமா, வாய்ப்பு இல்ல. சபாநாயகரே திமுக சார்ந்தவர் தான். ஆனா நான் அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து சபாநாயகர் அவர்கள் ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் ஒரு சான்ஸே கொடுப்பாரு அவரு. அதுலதான் எனக்கு நிறைய, அதுலயும் நிறைய சிரமங்கள். போராடி தான் ஒரு வாய்ப்பை பெறணும். அப்படி ஒரு சூழ்நிலை. நீங்க பல நேரங்கள் என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்திருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்க. நான் ஒரு போராளி, அது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப விடுங்க, பாத்துக்கலாம்.
ஃபைனலா ஒன்னே ஒண்ணுக்கா அக்கா,
காங்கிரஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளோர் லீடரா ஒரு பில்லு கொண்டு வரல ஆனா பாஜக ஒரு 4 எம்எல்ஏக்கள் வானதி சீனிவாசன் அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கல.
அவங்க ஆல் இந்தியா பிரசிடென்டா இருக்காங்கல்ல,
தனியார் இல்ல, கட்சி பொறுப்பு
All questions one time in one press conference one.
எனி
முக்கியமா இல்ல ஃப்ளோர் லீடர் முக்கியமா?
அவங்க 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 வந்து
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு சட்டமன்றத்துக்கு நீங்க போனீங்க, அங்க ஃப்ளோர் லீடர் கேக்குறீங்க.
ஆமா, அவங்க மக்கள் இல்ல, அவங்க மக்கள் பிரச்சனையை சூப்பரா நல்லா பேசிட்டு இருக்காங்க சகோதரி வானதி
ஆனா அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கலையே.
Chaliye.
அவர்கள். அவங்க ஆல் இந்தியா மகிழா மோர்ச்சாவோட பிரசிடென்டா இருக்காங்க. அதே காங்கிரஸ்ல all India Mahila Morcha president vacancy வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி நான் ஆல் இந்தியால. அப்ப அந்த பிரசிடென்ட்டுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்க வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடென்ட்னு எனக்கு பதில் சொன்னாங்க.
Party will decide that. Let.
எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட் தான் கொண்டு வரேன்னு சொல்றாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை all India president Mahila Morcha president ஆக்கியிருக்காங்க. அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா? அங்கதானே நீங்க எடுத்துக்கணும், கோடிட்டு பார்க்கணும். ஆகையால் ஃப்ளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்கலாம், இன்னொருத்தர் All India பிரசிடென்டா இருக்கலாம்.
Okay, brother. Thank you. Chaliye. Chaliye, chaliye.
ரெண்டும் சூப்பரா இருக்கு.
சட்டமன்றத்துல மக்கள் பிரச்சனையை விட ஃப்ளோர் லீடரோ அல்லது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் பிரதான பிரச்சனை.
அக்கா
Mohan,
இல்லைங்க, ஃப்ளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு, புரியுதுங்களா?
மற்ற விஷயங்கள் இருந்தா
அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இயங்கியே வேஸ்டா போயிடுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம். பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில, அந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு. ஆகையால இனியாவது சபாநாயகர் வந்து அந்த வாய்ப்புகளை எல்லாருக்கும் தரணுங்கிறது என்னோட கோரிக்கை. இதன் மூலமா வைக்கிறேன்.
last two, last comment.
okay, நன்றி.
Congress party is the sinking boat. People are, so many leaders are coming to BJP under the dynamic leadership of Narendra Modi.
Sir, நாளைக்கு என்ன நடக்கும் சார்?
What?
பொறுத்திருந்து பாருங்கள்.
நாளைக்கு. What happened tomorrow?